பூதராஜ மஹத்துவங்கள். ஸ்ரீ வாதிராஜர் நாராயண பூதத்தின் மூலம் பல காரியங்களை சாதித்தார். வாதிராஜரின் சொல்லுக்கு அது கட்டுப்படும். முடித்து வா என்றால் முடித்து வரும். ஸ்ரீ வாதிராஜர் மடத்தில் நடைபெறும் பூதராஜன் பூஜை இந்த நாராயண பூதத்திற்குத்தான். நாராயண பூதம் என்பது பிரம்மராட்சசம். அது சாமான்யமானதல்ல. தன்னிடம் வாதிட பலரை அழைக்கும். அவர்களை தோல்வியுற செய்து கொல்லும். எல்லோரிடமும் அது கேட்கும் கேள்வி என்னவோ ஒன்றுதான். அதே கேள்வியை ஒரு சமயம் ஸ்ரீ வாதிராஜரை எதிர்கொண்டு எழுப்பியது. ஆ கா மா வை என்பதற்கு பொருள் தெரியாமல்தான் பலர் இறந்தனர். வாதிராஜர் அதற்கான சரியான பொருளை கூறினார். பூதமும் அவரை அடிபணிந்தது. விளக்கம் சொல்லாத எவரையும் நான் இதுவரை கொன்று குவித்தேன். இன்று உங்களிடம் நான் தோல்வியுற்றேன். நீங்கள் என்ன தண்டனை கொண்டா கொடுத்தாலும் நான் ஏற்றுக்கொள்ள தயாராய் இருக்கிறேன் என்று சோகமாய் முகத்தை வைத்துக் கொண்டு வாதிராஜரின் முன் மண்டியிட்டு நின்றது. மற்றவர்க்கு தொல்லை தராமல் நல்லதை செய், அது போதும். எனது ஆணவத்தை அடக்கி கண்ணை திறந்த தங்களுக்கு தொண்டு செய்ய விரும்புகிறேன் என்று சொன்னதற்கேற்ப ஸ்ரீ வாதிராஜர் பிருந்தாவன பிரவேசம் செய்யும் வரை அவருடனேயே இருந்தது. தற்போதும் இருந்து வருவதாக கருதப்படுகிறது. ஸ்ரீ வாதிராஜர் பல்லக்கில் செல்லும் போது முன் பகுதியை யாரும் அறியா வண்ணம் இந்த பூதம் சுமக்க பின்பகுதியில் பணியாளர்கள் சுமந்து வருவர். ஆனால் வெளியிலிருந்து பார்க்கும்போது முன்பகுதி அந்தரத்தில் யாரும் சுமக்காது செல்வதைப் போன்ற ஒரு பிரமிப்பு இருக்கும். பூதம் சுமக்கிறது என்று அறியாதவர்கள் வாதிராஜர் தான் ஏதோ மந்திர சக்தியினால் இப்படி செய்கிறார் என்று நினைத்ததுண்டு. ஆனால் இந்த பெருமை ஸ்ரீ வாதிராஜரை சேர்ந்ததுதான். பூதம் சுமந்தாலும் அதனால் புகழ் வாதிராஜருக்கு சேர்ந்ததும் சரிதான். ஏனெனில் இவ்வாறு அந்த பூதத்தை அடிபணிய வைத்தவர் வாதிராஜர் தானே. இந்த பூதத்தை வைத்து ஸ்ரீ வாதிராஜர் வேறொரு காரியத்தையும் செய்தார். ஏமாற்றுக்காரர்கள் இப்போதுதான் என்றில்லை, எல்லா காலங்களிலும் இருப்பார்கள் போலிருக்கிறது. ஆனால் எல்லா காலங்களிலும் ஏமாற்றுக்காரர்களின் புரட்டுத்தனத்தை தகர்க்க ஒவ்வொரு சமயமும் பகவான் தவறுவதில்லை. இங்கே வாதிராஜர் மூலம் அதை செய்கிறார். மந்திரவாதியானவன் தனது மந்திர சக்தியை பயன்படுத்தி நல்ல காரியங்களை செய்யலாம். அதை தவறாக பயன்படுத்தினால் பலன் எதிர்மறையாகத்தான் இருக்கும் என்பதை அறியாது ஒரு மந்திரவாதி தனது சக்தியை தவறாக பயன்படுத்தினான். அந்த மந்திரவாதிக்கு கொஞ்ச நேரம் தன்னை மறைத்து கொண்டு மேலே சிறிது தூரம் சென்று வரும் சக்தி இருந்தது.
அதை வைத்து அனுதினமும் பூஜையை முடித்துக்கொண்டு இவ்வாறு சிறிது நேரம் இல்லாமல் இருப்பான். இதை பார்ப்பவர்கள் வியந்து பேசவே, நான் பூஜை முடிந்து நேரே கைலாயத்திற்கு சென்று அந்த சிவனையே கண்டு வருகிறேன். உங்கள் குறைகளை சொல்லுங்கள், அவரிடம் கேட்டு பரிகாரம் சொல்கிறேன் என்று சொல்லி அனைவரிடமும் பொன்னும் பொருளும் பெற்று ஏகமாய் வாழ்ந்து வந்தான். அவன் தங்களை ஏமாற்றுகிறான் என்பதை அறியாத மக்கள் அவனை போற்றி புகழ்ந்தனர். அதன் காரணமாக தலை செருக்கு முற்றி எல்லோரையும் வீணாக ஆட்டி படைத்தான். இவ்விதம் இருக்கையில் ஸ்ரீ வாதிராஜர் அவனை ஒரு நாள் சந்திக்க நேர்ந்தது. சுற்றியிருந்தோர் அவனது புகழை பகரவே தானும் அதை பார்க்க ஆவலாய் இருப்பதாக தெரிவித்தார். அவனும் சம்மதித்து பூஜையை மேற்கொண்டு மாயமாய் மறைய தலைப்பட்ட போது ஸ்ரீ வாதிராஜர் நாராயண பூதத்தை ஏவினார். அந்த மந்திரவாதியால் தனது மந்திர சக்தியை உபயோகிக்க முடியவில்லை. நேரம் ஆக ஆக திணறினான். செய்வதறியாது திகைத்தான். இதற்கு காரணம் வாதிராஜர்தான் என்பதை அறிந்து அவருடன் வாதம் செய்து அதிலும் தோல்வி கண்டு வேறு வழியின்றி தனது ஏமாற்று வேலையை ஒப்புக்கொண்டான். நமக்கு கைவரப் பெற்றிருக்கும் மந்திர சக்தியை நல்ல காரியங்களுக்குத்தான் உபயோகிக்க வேண்டுமே தவிர தவறாக பயன்படுத்தி மக்களை ஏமாற்றக்கூடாது என்று ஸ்ரீ வாதிராஜர் கூறியதும், சுவாமி, என்னை மன்னியுங்கள். நான் இதுகாறும் ஏமாற்றி பெற்ற விலையுயர்ந்த ஆபரணங்களையும் பொன் பொருள்களையும் தங்களுக்கே சமர்ப்பிக்கிறேன் என்றான். வேண்டாம் அப்பா, அவற்றை உரியவர்களிடமே சேர்ப்பித்து விடப்பா, அதுதான் சரி என்று ஸ்ரீ வாதிராஜர் கூறி முடிக்கும் முன் கூடியிருந்தோர், வேண்டாம் சுவாமி, அவற்றையெல்லாம் ஸ்ரீமடத்தில் சுவாமிக்கே அணிவித்து எங்களை ஆசிர்வதியுங்கள் என்றதும் அந்த மந்திரவாதி தந்த ஆபரணங்களை பெற்றுக்கொண்டார். அவை இன்றும் கூட சோதை மடத்தில் இருப்பதை அங்கு செல்பவர்கள் கண்டு களிக்கலாம். தற்போதுள்ள சோதை மடத்தின் இடமும் ஸ்ரீ வாதிராஜருக்கு ஒரு லிங்காயத அரசன் தானமாக தந்ததுதான். அங்குள்ள மடத்தை கட்டி தந்ததும் அவன்தான். இசலூர் என்னும் கிராமத்தில் சுவாமிகள் சில காலம் தங்கியிருந்தார். தர்ம நதியின் பிறப்பிடத்திற்கு அருகில் அமைந்த ரம்யமான கிராமம் அது. அப்போது சுவாமிகளின் பெருமையை அனுபவபூர்வமாய் உணர்ந்த அந்த அரசன் சோதே என்னுமிடத்தை தானமாக தந்ததாக வரலாறு கூறுகிறது. பாருங்கள், ஸ்ரீ Sri Raghavendra ரின் அற்புதங்களை தனது வாழ்விலேயே அறிந்துணர்ந்த சித்தி மசூத் கான் மந்திராலயத்தை தந்தது போல இந்த சோதேவையும் ஒரு லிங்காயத அரசன் ஸ்ரீ வாதிராஜருக்கு தந்திருக்கிறான். தர்மஸ்தலா, உடுப்பி, சுப்பிரமணியா, மூகாம்பிகை, ஸ்ருங்கேரி, கோகர்ணம் பக்கம் சுற்றுலா செல்லும்போது தீர்த்த யாத்திரை மேற்கொள்ளும் பொழுது சோதேவிற்கும் சென்று வாருங்கள். நீங்கள் நேரில் சென்று பார்த்தால்தான் எவ்வளவு ரம்யமான இடம் என்று உணர்வீர்கள். சோதேவிற்கு அருகில் இருக்கும் நகரத்தின் பெயர் சிர்சி என்பதாகும். சிர்சியிலிருந்து சோதேவிற்கு பஸ்கள் உள்ளன. காலை ஏழரை, எட்டரை, பதினொன்னேகால், மதியம் பன்னிரண்டு, பிற்பகல் ரெண்டு, நானே நாலேகால், மாலை ஆறு மற்றும் இரவு எட்டு மணிக்கு சிர்சியிலிருந்து பஸ்கள் செல்கின்றன. அங்கு ஸ்ரீமடத்திலேயே தங்குவதற்கு வசதி உள்ளது. சேவை செய்ய விரும்புவோர் சேவை செய்யலாம். மொத்தம் ஏழு பிரதட்சணங்கள் வந்தால் போதும். ஒவ்வொரு பிரதட்சணத்திற்கும் குளத்தில் குளித்து மடியுடுத்தி வலம் வர வேண்டும். வலம் வருகையில் ஸ்ரீ ருத்ரர், ஸ்ரீ ஆஞ்சநேயர், ஸ்ரீ கோபாலகிருஷ்ணர், அரச மரம், நாக உருவங்கள், வேறு சில பிருந்தாவனங்கள் என்று பெரிய வலம் வரவேண்டியிருக்கும். பூதராஜனிடத்தில் நம் கோரிக்கையை வைத்து தேங்காயை உருட்டிவிட்டால் காரியம் கைகூடும் என்கிறார்கள். சோதே தரிசனமும் பூதராஜன் தரிசனமும் வாழ்வில் அவசியம் பெற வேண்டிய பேறுகளாகும். மத்வ மதத்திலே பூஜா காலங்களில் சுவாமிகளும் சரி மற்றோரும் சரி வலது கையில் தீபாராதனையை வைத்துக்கொண்டு இடது கையிலே மணியை அடிக்கும்போது அவர்கள் உபயோகிக்கும் பூஜா மணியின் மேற்பகுதியில் ஸ்ரீ ஆஞ்சநேய விக்கிரகம் இருக்கும். ஆனால் இந்த சோதேவிலே பூஜாமணியின் மேற்பகுதியில், அதாவது கையால் பிடித்து கொள்ளும் பகுதியில் நந்தி தேவர் இருப்பார். அதேபோல் திருக்குளத்தின் கரையில் ஒரு சிவலிங்கமும் உண்டு. இவையெல்லாம் எதற்கென்றால் நாராயண பூதத்தின் வேண்டுதலால் தான். எல்லாம் சரிதான். ஆனால் அந்த நாராயண பூதம் எல்லோரையும் ஆ கா மா வை என்பதற்கு பொருள் கேட்டு கொன்று வந்தது என்றும் அதற்கு வாதிராஜர் சரியான பொருள் சொல்லி தனக்கு அடிபணிய வைத்தார் என்றும் சொன்னீர்களே, அது என்ன பொருள் என்று கேட்க உங்களில் சிலருக்கு அப்போதே தோன்றியிருக்கும். அதை இப்போது சொல்கிறேன். ஆ என்பது ஆஷாட மாதம், ஆடி மாதம். கா என்பது கார்த்தீக மாதம், கார்த்திகை மாதம். மா என்பது மாக மாதம், மாசி மாதம். வை என்பது வைசாக மாதம், வைகாசி மாதம். இந்த நான்கு மாதங்களும் இறை வழிபாட்டிற்கு மிகவும் உகந்தவை. இந்த நான்கு மாதங்களில் பௌர்ணமி அன்று நேமமாய் பூஜைகள் செய்தால் அதன் பலன் அளவிடற்கரியது என்பதே அதன் பொருள். இறை வழிபாட்டைப் பற்றி கேள்வி கேட்ட நாராயண பூதத்தை பத்ரிகாசிரமத்தில் உள்ள ஸ்ரீ மத்வாச்சாரியரிடம் அனுப்பி திரிவிக்ரமமூர்த்தி விக்கிரகத்தை கொணர்ந்து சோதேவிலே பிரதிஷ்டை செய்ததாகவும் சில வரலாறுகள் கூறுகின்றன. சோதேவில் உள்ள திரிவிக்ரமமூர்த்தி வடிவிலே சிறியதாய் இருப்பது. ஆனால் உலகளந்த பெருமாளான திரிவிக்ரமமூர்த்தி வாமனராய் வந்து விண்ணிற்கும் மண்ணிற்கும் விஸ்வரூபம் எடுத்து நின்ற திரிவிக்ரமமூர்த்தி சோதேவிலே சிறிய வடிவில் இருப்பதற்கு காரணம் நாராயண பூதம் தன் கையிலே பத்ரியிலிருந்து ஏந்தி வந்ததனால் கூட இருக்கலாம். ஆனால் திரிவிக்ரமமூர்த்தி நீண்ட நெடுமாலாய் எழுந்து நிற்கும் வேறொரு க்ஷேத்திரம் நம் தமிழகத்தில் இருக்கிறது.
கிருஷ்ணபத்ரா நதிக்கரையில் அமைந்த அந்த அற்புத க்ஷேத்திரத்தையும் அந்த நதிக்கரையின் மறுகரையில் அமைந்துள்ள மகானைப் பற்றியும் Sri Raghavendra Mahimai நான்காம் பாகத்தில் எழுதுகிறேன். அதுவரை ஸ்ரீ Sri Raghavendra சுவாமிகளின் முதல் அவதாரமான ஸ்ரீ பிரஹ்லாதர், அவரின் பேரர் பலி சக்கரவர்த்தி, இரண்டாவது அவதாரமான ஸ்ரீ பாஹ்லீகராஜர், மூன்றாவது அவதாரமான ஸ்ரீ வியாசராஜர், ஸ்ரீ வியாசராஜரின் குரு ஸ்ரீ ஸ்ரீ பாதராஜர், சிஷ்யர் ஸ்ரீ வாதிராஜர் போன்றவர்களையெல்லாம் வித்தியாசமான கோணத்தில் படித்து மகிழ்ந்தோம். தற்போது அடுத்த அத்தியாயத்திலே ஸ்ரீ Sri Raghavendra சுவாமிகளின் குருவான ஸ்ரீ சுதீந்திர தீர்த்தரை பற்றி பார்க்கப் போகிறோம். வெங்கடநாதருக்கு பரிமளாச்சாரியர் என்ற பட்டத்தை அளித்தவர் ஸ்ரீ சுதீந்திரர். இன்னும் சொல்லப்போனால் வெங்கடநாதரின் புலமையை வெளியுலகிற்கு வெளிச்சம் போட்டு காட்டியவர் ஸ்ரீ சுதீந்திரர். மகா பிரசித்தி பெற்ற ஸ்ரீ விஜயேந்திரரின் சிஷ்யர் ஸ்ரீ சுதீந்திரர். ஸ்ரீ Raghavendra ரை அவரது சின்னஞ்சிறு பிராயம் முதல் நன்கறிந்தவர் ஸ்ரீ சுதீந்திரர். எதிர்காலத்தில் இந்த சிறுவன்தான் சகல வல்லமையும் படைத்த மகானாக வரப்போகிறான் என்று அப்போதே அறிந்திருந்தவர் ஸ்ரீ சுதீந்திரர். ஸ்ரீ விஜயேந்திரர் ஸ்ரீ ராமநவமி பூஜையின் போது சிறுவன் வெங்கடநாதன் தான் தனது குருவான ஸ்ரீ வியாசராஜரின் மறு அவதாரம் என்று முதல் முதலாக கூறியது ஸ்ரீ சுதீந்திரரிடம்தான். ஸ்ரீ விஜயேந்திரரை பற்றி நிறைய எழுதுகிறோம், ஸ்ரீ Raghavendra ரை பற்றி நிறைய எழுதுகிறோம். ஆனால் இவர்களுக்கு இடைப்பட்ட ஸ்ரீ சுதீந்திரரை பற்றி எழுதவில்லையே என்று இரண்டாம் பாகம் எழுதும்போது எண்ணினேன். இட வசதி இல்லாததால் மூன்றாம் பாகத்தில் எழுதலாம் என்று விட்டுவிட்டேன். அதை இப்போது நிறைவேற்றியிருக்கிறேன். அடுத்த அத்தியாயத்தை படிக்கும்போது இறை பக்தி என்பது எப்படி ஸ்திரமாக இருக்க வேண்டும் என்பதும், அப்படி இருந்தால் நாம் கண்ணை மூடிக்கொண்டு செல் சொல்வதை கூட இறைவன் நிறைவேற்றி வைப்பான் என்பதும் நன்கு விளங்கும். திருக்கடவூரிலே நிகழ்ந்த ஒரு நிகழ்ச்சியைப் போல பீஜப்பூரிலே ஒரு நிகழ்ச்சி நடைபெறுகிறது. எந்த ஒன்று நடக்க முடியாதோ அந்த செயலை தனது பக்தனின் பொருட்டு செவ்வனே நிறைவேற்றி வைக்கும் விதம் இருக்கிறதே, அப்பப்பா, நீங்களே படித்துப் பாருங்கள்.